நம்மில் சிலருக்கு ராமர் ஏன் வாலியை கொன்றார், மரத்தின் பின்னால் மறைந்திருந்து ஏன் தாக்கினார் என்ற சந்தேகம் பல காலமாக நிலவி வருகிறது. கிஷ்கிந்தையின் அரசனான வாலிக்கு அவனது இளைய சகோதரனான சுக்ரீவன் சேவை செய்து வந்தான். இந்நிலையில் மாயாவி என்ற அசுரன் வாலியை போருக்கு அழைத்தான். வாலி பெருங்கோபத்துடன் மாளிகையை விட்டு வெளியேற சுக்ரீவனும் அவனை பின்தொடர்ந்தான். மாயாவியோ புதர்கள் நிறைந்த ஆழமான இருண்ட குகைக்குள் நுழைந்தான். அதன் வாயிலை காவல் காக்குமாறு சுக்ரீவனுக்கு கட்டளையிட்ட வாலி அசுரனுடன் போரிட குகைக்குள் சென்றான். ஒரு வருடம் கழிந்த பின்னரும் வாலியை பற்றிய எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லை. குகையிலிருந்து ரத்தம் வெளிவருவதையும் பல்வேறு அசுரர்களின் குரலையும் கேட்ட சுக்ரீவன் வாலியின் குரலை கேட்க முடியாததால் வாலி கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தீர்மானித்து குகையின் வாயிலை ஒரு பெரும் பாறையினால் மூடினான். சுக்ரீவன் கிஷ்கிந்தைக்கு திரும்பிய போது அமைச்சர்கள் அவனை அரியணையில் அமர்த்தி அரசனாக்கினர். சில மாதங்கள் கழித்து வாலி அசுரனை கொன்றுவிட்டு கிஷ்கிந்தைக்கு திரும்பினான். சுக்ரீவனை அரியணையில் கண்ட வாலி கடுங்கோபம் கொண்டு அமைச்சர்களை கைது செய்தான். சுக்ரீவனோ தனது சகோதரனுடன் சண்டையிடாமல் அவன் மீதுள்ள மரியாதையால் பணிவுடன் ராஜகிரீடத்தை வாலியின் காலடியில் வைத்துதான் ஒருபோதும் பலவந்தமாக ராஜ்யத்தை பறிக்க எண்ணியதில்லை என்றும் தனது உள்நோக்கமற்ற குற்றத்தினை மன்னித்து விடுங்கள் என்றும் வேண்டினான். ஆனால் வாலியின் கோபம் சற்றும் தணியவில்லை. குகை வாயிலை மூடிவிட்டு ராஜ்யத்தை கைப்பற்றியதாக சுக்ரீவன் மீது குற்றம் சாட்டினான். சுக்ரீவனுடைய மனைவியை அபகரித்துக் கொண்டு அவனை ராஜ்யத்தை விட்டே வெளியேற்றினான். குற்றமற்ற சுக்ரீவனுக்கு வாலி இழைத்த அநீதியானது சுக்ரீவனை ராமரிடம் சரணடையச் செய்தது. வாலியை கொன்று சுக்ரீவனின் மனைவியை மீட்டுத் தருவதாக ஸ்ரீராமர் சுக்ரீவனிடம் உறுதியளித்தார். இறக்கும் தருவாயில் இருந்த வாலி ராமரிடம், குற்றமற்ற என்னை எதற்காக தண்டித்தீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டான். அதற்கு ராமரோ, காமத்தாலும் பேராசையாலும் நீ பாவகரமான செயல்களை செய்தாய். குறிப்பாக உனது இளைய சகோதரனின் மனைவியான ருமாவை கைப்பற்றி அவளை உனது மனைவியாக்கிக் கொண்டாய். இந்த ஒரு பாவ செயல் போதும் உன்னை நான் தண்டிப்பதற்கு என்றார். அதற்கு வாலியோ, மனிதர்களுக்கு வகுத்த கொள்கைகள் அது எவ்வாறு விலங்குகளான குரங்குகளுக்கு சேரும் என்று கேட்டான். அதற்கு ராமரோ, விலங்குகளானாலும் கணவன் உயிருடன் இருக்க பலவந்தமாக அவரின் மனைவியை அபகரிப்பது தவறு என்று வாதிட்டார். அடுத்த கேள்வியாக, மரத்தின் பின்னால் மறைந்திருந்து தாக்குவது தர்மமா என்று கேட்டான். அதற்கு ராமர், மக்கள் மிருகங்களை பிடிக்கும் போது சில நேரங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தந்திரமாகவும் செயல்படுவதுண்டு. மேலும் சத்திரியர்கள் வேட்டையாடும் போது கவனமின்றி இருக்கும் மிருகங்களை மறைவான இடத்திலிருந்து அம்புகளால் தாக்குவதுண்டு. நீ ஒரு வானரம் என்பதால் மறைந்திருந்து முன்னறிவிப்பின்றி உன்னை தாக்கியதில் எந்த குற்றமும் இல்லை என்றார். ஒருவேளை ராமர் எதிர்தரப்பில் நின்று நேருக்கு நேராக சண்டை போட்டிருந்தால் வாலி என்ன செய்திருப்பான்? பயத்தினால் ஓடி ஒளிந்திருக்கலாம், அல்லது ராவணனிடம் கூட்டு சேர்ந்திருக்கலாம், அல்லது சுக்ரீவனை போன்று ராமரிடமே தஞ்சம் அடைந்திருக்கலாம், அல்லது மொத்த வானர படைகளையும் கொண்டு ராமருடன் போர் புரிந்திருக்கலாம். இதில் ராமரிடம் வாலி தஞ்சமடைந்திருந்தால் சரணடைந்தவனை கொல்வது மரபல்ல என்பதால் வாலி கொல்லப்பட்டிருக்க மாட்டான். ஒருவேளை மொத்த வானர சேனைகளையும் கொண்டு ராமருக்கு எதிராக வாலி போரிட்டிருந்தால் வானரங்கள் அனைவரும் மடிந்திருப்பர். வானரங்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகு சுக்ரீவன் எவ்வாறு நாடாள முடியும்? அதனால் அவர்கள் கொல்லப்படுவதை விரும்பாத ராமர் அகந்தையால் மதிமயங்கிய வாலியை மட்டும் கொல்வதற்கு முனைந்தார். ராமர் செய்தது சரியா தவறா என்று உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.